ஹாய், ஹலோ, வணக்கம். This me Dr.PAVITHRA, Homoeopathy Consultant and Medical Astrologer. இன்றைக்கி வந்துட்டு 2025ஆம் ஆண்டு குரு பகவான் பயிற்சி, அதிசார வக்ர பயிற்சி எப்படி இருக்குது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். இந்த தீபாவளிக்கு குரு பகவான் கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்ட்டு தான் வந்துட்டு இந்த அதிசார பயிற்சி அப்படிங்கிறது. ஓகே, அதிசார பயிற்சி அப்படின்னா என்ன மேடம், எங்களுக்கு தெரியலையே அப்படின்னு நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க. அதிசார பயிற்சி அப்படின்றது குரு பகவான் ஜென்ரலாக கோச்சாரத்தில் ஒரு வருடத்திற்கு ஒரு ராசியில் வந்துட்டு சஞ்சாரிப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது இப்போ மே மாதம் தான் வந்துட்டு குரு பகவான் பயிற்சி ஆனார். அதுக்குள்ளேயுமா அடுத்த ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. ஸோ குரு பகவான் இந்த அதிசார பயிற்சியில் அடுத்த ராசியான கடக ராசிக்கு வந்துட்டு நகர்ந்தார். ஸோ அந்த நகர்வுக்கு தான் வந்துட்டு அதிசார பயிற்சி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த அதிசார பயிற்சி எப்போ நடக்குது அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடத்தில் ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியிலிருந்து கார்த்திகை 19ஆம் தேதி வரைக்கும் வந்துட்டு குரு பகவான் கடக ராசியில் சஞ்சரிக்க போகிறார். ஸோ இந்த 50 நாட்கள் வந்துட்டு அதிசார வக்ர பயிற்சி. ஸோ இதுக்கு இங்கிலீஷில் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு 18 அக்டோபர் 2025லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் இந்த 50 நாட்கள் தான் வந்துட்டு குரு பகவான் அதிசார வக்ர பயிற்சியாக பண்ண போகிறார். ஸோ இது வந்துட்டு யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு குரு பகவான் தீபாவளி கிஃப்ட் கொடுக்க போகிறார் அப்படின்றத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அதுலேயும் எஸ்பெஷலி வந்துட்டு ரிஷப ராசிக்கு வந்துட்டு குரு பகவான் நன்மையே செய்ய மாட்டாரே, எப்படி மேடம் இருக்க போகுது அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தீங்க. எஸ்பெஷலி வந்துட்டு இப்போ இது நாள் வரைக்கும் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல வந்துட்டு சஞ்சரிச்சிட்டு இருந்தார். அப்போ நல்ல பொருளாதாரம் எல்லாம் சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருந்துச்சு. இப்போ வந்துட்டு உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல குரு பகவான் வந்துட்டு பயிற்சியாக போகிறார் இந்த 50 நாட்கள். இதில் எஸ்பெஷலி நீங்கள் ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதில் ஃபஸ்ட்டே உங்களுக்கு ஒரு ஹாப்பி நியூஸையும் சொல்லிடுறேன். உங்களுடைய ஜனன ஹாரோஸ்கோப்பை எடுத்துக்கோங்க, உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து அதில் குரு பகவான் எப்படி இருக்கார், குரு பகவான் நிலை எப்படி இருக்கா அப்படின்றத பாருங்கள். குரு பகவான் பக்ரமாக இருக்கார் அப்படின்றப்ப இந்த 50 நாட்கள் உங்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். யாரோட ஜாதகத்தில் வந்துட்டு குரு பகவான் பக்ரமாக இருக்காரோ, இப்போ கோச்சாரத்துலேயும் பக்ரம் அடையும் போது மிக சிறப்பான நல்ல பலன்களை கண்டிப்பாக குரு பகவான் கொடுப்பார். ஸோ அதை நம்ம யூஸ் பண்ணிக்கணும் இல்லையா? அதே மாதிரி குரு பகவான் 3ஆம் இடத்துக்கு பயிற்சியாக போகிறார். ஸோ 3ஆம் இடம் அப்படின்ற விஷயத்தில் குரு பகவான் பயிற்சி ஆகிறது அவ்வளோ ஒரு சிறப்பான அமைப்புகள் கிடையாது ரிஷபராசிக்கு. ஸோ என்னென்ன மாதிரி விஷயங்களில் கவனமாக இருக்கணும் ரிஷபராசிக்காரர்கள் அப்படின்னா, டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்களில் உங்களோட ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்களோட பேங்க் டீட்டெயில்ஸ் இந்த மாதிரி விஷயங்களில் வந்துட்டு ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இருக்கும். எங்கேயாவது ஒரு ஷார்ட் ட்ராவல் போகிறேன் அப்படின்ற விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் வந்துட்டு தொலைந்து போவதற்கான அமைப்பு இருக்கும். ஸோ இது மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது சைன் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதுலேயும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஏதாவது ஏஜென்சி, கமிஷன் இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப கவனம் தேவை ரிஷபராசியில் இருக்கவங்களுக்கு. அதே மாதிரி என்ன மேடம் நெகட்டிவான பலனை சொல்லிட்டீங்க அப்படின்னா, குரு பகவான் பார்வை செய்கிற இடத்துக்கு வந்து மிக அற்புதமான பலன்களை எப்பயுமே கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா குரு பார்க்க கோடி குற்றங்களும் விலகும் அப்படின்னு சொல்லுவோம். குரு பகவான் வந்துட்டு உங்களுடைய 7ஆம் இடத்தையும் 11ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். ஸோ 7ஆம் இடம் அப்படின்றது திருமணம் நடைபெறும் காலமாக ரிஷபராசிக்கு இருக்கும். அதே மாதிரி ஒரு 60 வயசு கடந்தவங்க அப்படின்னா சம்மந்தி ஆகக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இந்த 50 நாட்கள் உங்களுக்கு அமையும். ஏன்னா இப்போ ஐப்பசி மாதம் பிறந்தா கார்த்திகை வரைக்கும் ஒரே முகூர்த்த தேதிகளாக இருக்கும். ஸோ சம்மந்தி ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கக்கூடிய நாட்களாகவும் இந்த 50 நாட்கள் இருக்கும் ரிஷபராசிக்கு. அதே மாதிரி 7ஆம் இடம் அப்படின்றது இரண்டாவது குழந்தையும் கிடைக்கும். ஸோ வந்துட்டு செகண்ட் பேபிக்கான சான்சஸ் எல்லாமே இது அமையும். அதே மாதிரி ஒரு பார்ட்னர்ஷிப்பில் சேர்ந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஆண்டாகவும் இது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் ரிஷபராசிக்கு. அதே மாதிரி 9ஆம் இடம் அப்படின்றது பாக்கியஸ்தானம். அப்போ ஏதாவது ஹையர் ஸ்டடீஸ் பண்ணணும், போஸ்ட் கிராஜுவேஷன் பண்ணணும், யூஜி முடிச்சிருக்கேன் இப்போ ஒரு பிஜி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த டைமில் வந்துட்டு உங்களுக்கு சீட் அலாக்கேட் ஆகிற மாதிரி அமைப்புகள் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு அதிசார வக்ர பயிற்சியில் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி 11ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்வை செய்கிறதுனால லாபங்கள் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த 2025 உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் இந்த டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும், இந்த அதிசார பயிற்சி நல்ல பலன்களை தரும். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு நம்மளோட அஸ்ட்ரோ வெனிலா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you so much. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.